Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழமையான பிரம்மாண்டமான ஒரு கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூரில் தாங்க இருக்குது. திருவாரூர் தியாகராஜர் கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருவாரூர்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வர்றது என்னது? திருவாரூர் தேர் தாங்க. இந்த தேரை பற்றி நிறைய விஷயங்களும் இந்த கோவிலை பற்றியான நிறைய அற்புதங்களும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருவாரூர் தியாகராஜ கோவிலில் இருக்கக்கூடிய தேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு தேராக கருதப்படுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 96 அடி உயரம் கொண்ட உலகத்திலேயே உயரமான ஒரு பெரிய தேர்னு சொல்கிறாங்கங்க. இது வந்து 400 டன் எடை கொண்டது, அதாவது 4 லட்சம் கிலோ எடை கொண்டதாகவும் கூறப்படுதுங்க. இந்த தேரை இழுக்கிறதுக்கு 300 அடியிலிருந்து 450 அடி வரைக்கும் நீளம் கொண்ட 4 வடங்கள் வந்து தேவைன்னு சொல்கிறாங்க. இதை வந்து 4000 பேர் கொண்டு இந்த தேரை இழுத்தாலும் இந்த தேரை வந்து அசைக்க தான் முடியும்னு சொல்கிறாங்கங்க. 4000 பேர் சேர்ந்து அதுக்கப்புறமா 2 புல்டோசர் வந்து சக்கரத்தை வந்து உந்தி தள்ளினா மட்டும்தான் இந்த தேரை வந்து நகர்த்த முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
Namah Shivaya, Namah Shivaya, Om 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 Namah Shivaya.
இந்த தேரை நிறுத்துறதா இருக்கட்டும், இல்லை 4 வீதியில் திருப்புறதா இருக்கட்டும், சாதாரணமாக விஷயமே கிடையாதுங்க. 500க்கும் மேற்பட்ட முட்டுக்கட்டைகள், ஏராளமான தேர் பணியாளர்கள் என இந்த தேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரம்மாண்டங்கள் வந்து நீண்டுக்கிட்டே போகுதுங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்குற தேரை விட முன்னாடி இருந்த தேர், அதாவது திருவாரூர் தேர் வந்து 3 மடங்கு பிரம்மாண்டமானதுங்க.
இன்றைக்கி இருக்கிற தேருக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சக்கரம், ஹைட்ராலிக் பிரேக்குன்னு சொல்லிட்டு நிறைய வசதிகள்லாம் இருக்குது. அதனால் டக்குன்னு வந்து நிறுத்த முடியும். ஆனால் இதுக்கு முன்னாடி 1000 வருஷமாக ஓடிக்கிட்டு இருந்த தேருக்கு அப்போல்லாம் இரும்பு சக்கரம்லாம் கிடையாதுங்க. இப்போல்லாம் வந்து தேருக்கு 4 சக்கரம் தான் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் 10 ஆதி பிரம்மாண்டமான மரச்சக்கரங்கள் தாங்க இருக்கும். அந்த காலகட்டத்தில் தேர் வந்து பள்ளத்தில் மாட்டிக்கிச்சுன்னா 25லேருந்து ஒரு மாதம் வர நேரத்தை செலவழித்து யானைகளை வரவழைச்சி தேரை வந்து பள்ளத்துல இருந்து வெளியே எடுத்து திரும்ப ஓட விட்டு நிலைக்கு நிறுத்தின சம்பவங்கள் எல்லாமே நடந்திருக்குங்க. இந்த திருவாரூர் தேர் வந்து சாதாரண மக்களால் செய்தது இல்லை, தேவலோகத்துலேருந்து இந்த தேர் வந்து செய்து கொண்டு வரப்பட்டது அப்படின்ட்டு சொல்கிறாங்கங்க. இந்த தேரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய வரலாறையும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. தேர் வந்து சாமிக்காக செய்யப்பட்டதுங்க. சாமி வந்து தேருக்காக செய்யப்படலை. அதனால இந்த தேர் வந்து யாருக்காக செய்யப்பட்டது? திருவாரூர் கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சாமிக்கு பேர் தான் தியாகராஜ சுவாமிங்க. தியாகராஜ சுவாமி அப்படின்ட்டு இந்த சாமிக்கு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் செய்த தியாகம் வந்து அப்படிப்பட்டதுங்க. அப்படி என்ன தியாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை வந்து கடையும் போது முதல்ல வந்து அமிர்தத்துக்கு பதிலாக ஆழக்கால விஷம் தாங்க வெளியே வந்துச்சு. அந்த ஆழக்கால விஷத்தினால தேவர்களும் அனைத்து ஜீவராசிகளும் அழியக்கூடிய நிலைமை வந்து வந்தது. தேவர்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் காப்பதற்காக சிவபெருமான் வந்து அந்த கொடிய விஷத்தை உட்கொண்டு மிகப்பெரிய தியாகத்தை வந்து செஞ்சிருக்காங்கங்க. அதனால தான் தியாகராஜர் அப்படின்ட்டு பேர் வந்துச்சுங்க.
Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya.
அப்படிப்பட்ட நேரத்தில் ஆழக்கால விஷத்தை குடித்த சிவபெருமான் மீது சுயம்புவா ஒரு சிலை வந்து உருவானதுங்க. சுயம்பு திருமேனி உருவம்னாலே நம்மளுக்கு லிங்க வடிவம் தான் ஃபஸ்ட்டு மனசுக்கு வரும். ஆனால் அப்படி லிங்க வடிவமாக அவர் வரலங்க. சிவபெருமானின் அச்சு அசல் உருவமாக ஒரு சிலை வந்து உருவானதுங்க. அப்படி சுயம்புவாக உருவான தியாகராஜருடைய விடங்க திருமேனியை வந்து தனது மார்பில் வச்சு பல காலமாக பூஜை செய்தவர் தான் வந்து திருமாலுங்க. இந்த சிலைக்கு விடங்கம் அப்படின்ட்டு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடங்கம் அப்படின்னா ஒரு சின்ன உளி கூட படாமல் உருவான சிலைன்னு அர்த்தம். ஏன்னா வந்து இது வந்து சுயம்பா உருவான சிலை இல்லைங்களா. விஷ்ணு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மதேவனுக்கு இந்த சிலையை வந்து கொடுக்குறாருங்க. பிரம்மதேவன் வந்து சில காலங்கள் வந்து இந்த சிலையை பூஜித்து வராங்க. அதுக்கப்புறமா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரனுக்கு இந்த சிலையை வந்து பிரம்மதேவன் வந்து கொடுக்குறாருங்க. இந்திர தேவன் வந்து சொர்க்கத்தில் வச்சு இந்த சிலையை வந்து வழிபட்டுட்டு வராங்கங்க.
Om Namah Shivaya. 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 Om Namah
அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் வரும்போது தேவர்கள் உதவிக்காக பூலோகத்தில் இருக்கிற ஒருத்தரை வந்து நாடி வருவாருங்க. அது யார் தெரியுமா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன புராண கதையை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேங்க.
Om Namah Shivaya. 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 Om Namah
ஒரு மரத்துக்கு அடியில் சிவபெருமானும் பார்வதி அம்மாவும் பேசிட்டு இருக்காங்கங்க. அந்த மரத்தில் இருக்கிற ஒரு குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்துல இருந்து இலையை வந்து பிச்சு பிச்சு சிவபெருமான் மீதும் பார்வதி அம்மா மீதும் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி அம்மா வந்து கோபம் கொள்றாங்கங்க. அதனால அந்த குரங்குக்கு வந்து சாபத்தை வந்து வழங்குறதுக்கு வராங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து நடுவில் வந்து நீ சாபம் வழங்காத அப்படின்ட்டு சொல்கிறாங்கங்க. ஏன்னா அந்த குரங்கு தெரிந்தும் தெரியாமலும் நம்மளுக்கு வந்து வில்வம் இலை இருக்கு இல்லையா, வில்வ மரத்துடைய இலையினால நம்மளுக்கு அர்ச்சனை பண்ணியிருக்கு, அதனால சாபத்தை வழங்க முடியாது, அதற்கு மாறாக வரம் தான் நம்ம வழங்க முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்கங்க. அதனால சிவபெருமான் வந்து அந்த குரங்குக்கு ஒரு வரம் வந்து தராங்க. மறுபிறவியில வந்து நீ மனிதனாக பிறப்பாய், மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக இந்த பூலோகத்தை ஆழ்வாயின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை வந்து தராங்க. அப்போ வந்து குரங்கு உடனே கீழே வந்து சிவபெருமானுடைய காலை வந்து தழுவிக்குதுங்க. எனக்கு வந்து மனித உருவம் வேண்டாம், நான் குரங்காகவே இருக்கிறேன், நான் வந்து என்னை கைலாயத்தை விட்டு அனுப்பாதீங்க, நான் உங்கள் கூடவே இருந்து நான் உங்களையே நினச்சி நான் வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குதுங்க. அப்போ சிவபெருமான் வந்து கொடுத்த வரத்தை வந்து திரும்ப பெற இயலாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து சிவபெருமான் வந்து குரங்கு கிட்ட சொல்கிறாங்கங்க, நீ அந்த பிறவியிலும் சக்கரவர்த்தியாக பிறந்து சிவபக்தனாகவே இருப்ப, பல கோயில்களை வந்து கட்டி என்னை வந்து வழிபடுவ, இந்த உலகத்தில் உன்னால் முடியாத காரியம் எதுவுமே இருக்காது அப்படின்ட்டு சொல்கிறாங்கங்க. குரங்கு வந்து சிவபெருமான் கிட்ட வந்து கேட்குதுங்க, மனிதருக்கே உரிய கெட்ட குணமான ராஜாவாகிட்டேன் அப்படின்ட்டு கர்வம் வந்து எனக்கு தலையில ஏறிடக்கூடாது, அதனால இன்னைக்கு நடந்த இந்த விஷயத்த நான் ஞாபகம் வச்சுக்கிற விதமாக என் முகத்தை குரங்கு முகமாகவே வைத்து படைத்து அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குதுங்க. அதனால சிவபெருமான் வந்து முற்கால சோழ வம்சத்துல பிறக்க வச்சு முசுகுந்த சக்கரவர்த்தியா அவர் வளர்றாருங்க. பூலோகத்திலேயே பராக்கிரமமிக்க சக்கரவர்த்தியா வலம் வராரு. அப்போ
Om Namah Shivaya, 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 Om
எப்போதெல்லாம் தேவர்களுக்கு கடும் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் வந்து இந்திரதேவன் முசுகுந்த சக்கரவர்த்தியை உதவி கேட்குறாருங்க. முசுகுந்த சக்கரவர்த்தியும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கக்கூடிய நிறைய போர்களில் உதவி செஞ்சிருக்காரு. அதனால இந்திரதேவன் வந்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால முசுகுந்த சக்கரவர்த்திக்கு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய என்ன பொருள் வேணுமோ அதை நீ கேளு, நான் தரேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஆனால் ராஜா வந்து எனக்கு எந்த பொருளுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்திரன் வந்து கட்டாயப்படுத்துகிறாரு. அதனால அந்த ராஜா வந்து நீங்கள் வழிபட்டு வரக்கூடிய தியாகராஜ சுவாமியை வந்து தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பூலோகத்தில் கொண்டு போய் நான் அந்த சுவாமியை நான் பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு கேட்குறாருங்க. ஆனால் இந்திர தேவன் வந்து சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை கேட்டிருந்தாலும் கொடுத்துருப்பாங்க, இந்திர பதவியை கேட்டிருந்தாலுமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் தியாகராஜ சுவாமியை கேட்டதுனால தரறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. அதனால நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பிச்சு வைக்கிறாங்கங்க. இரவோடு இரவா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய சிற்பியை வந்து வர வைக்கிறாங்க. வர வச்சு 6 சிலையை வந்து செய்ய சொல்கிறாங்க இதே மாதிரி. அப்போது அந்த 6 சிலையோட இந்த 7வது சிலையும் வச்சு 7 சிலையும் லைனாக நிற்க வச்சு முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட உனக்கு எந்த சிலை வேணுமோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. முசுகுந்த சக்கரவர்த்தியோ சிவன் மீது அலாதி அன்பு கொண்டவர். அதுவும் இல்லாமல் ஈசன் மீது தீராத பக்தி கொண்டவருங்க. அதனால அவர் கண்ணை மூடி ஒவ்வொரு சிலைக்கு முன்னாடி நின்று ஈசனை வந்து வேண்டுறாங்க. அப்படி வேண்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலையிலிருந்து தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மலர்களின் வாசனை வந்து வருதுங்க. அந்த மலர்களின் வாசனையை கண்டு அவர் அந்த சிலையை வந்து எடுத்துக்கிறாருங்க. அப்போது இந்திரதேவன் வந்து இதை பார்த்துட்ருக்காரு. இதை பார்த்துட்டு முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வந்து இறைவனுடைய அருள் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சி அவர் வந்து அந்த 7 சிலைகளுமே வந்து நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மனமாற மகிழ்ச்சியோட கொடுக்குறாங்கங்க. சொர்க்கத்தில் இருந்து தியாகராஜ சுவாமி வந்து பூலோகத்தில் வரக்கூடிய நேரம் வந்து வந்துருச்சு. தியாகராஜ சுவாமி வந்து சாதாரணமாக வந்துருவாராங்க. ஒரு விடங்க சிலையாக இருந்தவர் வந்து 7 சிலையாக மாறியிருக்காரு. அந்த 7 சிலையை கொண்டு வர்றதுக்கு சாதாரணமாக கொண்டு வர முடியுமா? அதனால தேவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு தேரை வந்து உருவாக்குறாங்கங்க. அந்த தேர் எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடலை கடையும் போது ஒவ்வொன்றா வந்தது பார்த்தீங்கன்னா அமிர்தம், விஷம், அந்த மாதிரி நிறைய பொருள்கள் வந்தது பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி வரக்கூடிய பொருளில் மரக்கட்டைகளுமே வந்து வந்திருக்குங்க. அந்த மரக்கட்டைகளை அவங்க வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த மரக்கட்டையை வச்சு அந்த தேரை வந்து உருவாக்குறாங்க. இந்த தேர் பார்த்தீங்கன்னா படர்ந்து விரிந்த கடலை போல மிக பிரம்மாண்டமாக 9 லட்சம் டன் எடை கொண்ட ஒரு பெரிய தேராக உருவாக்குறாங்கங்க. இந்த தேரோடு சேர்ந்து தியாகராஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து வச்சு, அது மட்டும் இல்லாமல் புண்ணிய தீர்த்தங்கள், சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடிய மலர்கள், இது எல்லாமே வச்சு அந்த தேரோட பூலோகத்துக்கு வந்து அனுப்புகிறாங்கங்க. இப்பேற்பட்ட இந்த தேருக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறாங்கங்க. கடலை போல பெருசாக இருக்கிறதுனால ஆழித்தேர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்கங்க. இந்த ஆழித்தேரை பற்றி நம்ம பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம கோடான கோடி புண்ணியம் வந்து பண்ணியிருக்கணுங்க. திருவாரூர் கோவில் வந்து ரொம்பவே பழமையான கோவிலுங்க. ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் இருந்தது. எவ்வளோ பழமையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலேயே முதல் முதலாக தோன்றிய கோவில் வந்து இந்த கோவில் தான் அப்படின்ட்டு புராணத்தில் வந்து சொல்கிறாங்கங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. இந்த மாதிரி புது புது வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.